ஒரு காலத்தில் பட்ஜெட்டுனா ஏதோ இருக்கும், என்னவோ பண்ணுவாங்க, வரிகளாவது போடுவாங்க, ஒரு பயமாவது இருந்தது. இப்போ அது கூட இல்லை. பட்ஜெட் தாக்கல், வரிகள் போடப்பட்டன, சலுகை கொடுக்கப்பட்டன, இது வந்தது, இந்த இந்த திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்க, என்னென்னமோ வரும். இந்த மாதிரி எட்டாவது தடவையாக போடுறாங்க. ஏழு தடவை என்ன போட்டாங்களோ அதே தான். அந்த விவேக் தான் ஒரு படத்தில் சொல்லுவார், ரவுடியாக வருவார், இதுவரையிலும் உங்களை என்னடா பண்ண அப்படிம்பார். ஒன்றும் பண்ணல, அதே தான்டா அவங்களுக்கு வாடா அப்படிம்பார். ஏழு பட்ஜெட்டில் என்ன பண்ண, ஒன்றும் பண்ணல, அதே தான் எட்டாவது பட்ஜெட். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுடைய தயவுல தான் அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டே அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு தான் போடுவாங்க, வேறு யாருக்கு போட மாட்டாங்க. தன்னுடைய ஆட்சி நிலைக்கணும், மக்கள் எக்கேடு கெட்டு போனாங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. இத்தனை வருஷம் இல்லாமல் தெலுங்கு கவிதையை தூ இது பண்ணுறாங்கன்னு சந்திரபாபு நாயுடு கை விட்டுறாத, ஐயா வந்து அமெரிக்கா போக வேண்டியிருக்குது, நான் இதை பார்க்க வேண்டியிருக்குது, எங்கள் இதெல்லாம் எங்கள் கட்சிக்கே நீ தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற, நீயும் நிதிஷ்குமார் இல்லை எங்கள் கட்சி என்ன நிதி ஒதுக்கிறது பெருசு இல்லை, அதுக்கான நிபுணர் குழுவை பார்க்கணும். அங்கே போய் ராமர் கோயில் கட்டுற பூசாரிகளே அர்ச்சகர்களையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட் பில்டிங் கட்டின மாதிரி கட்டிங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவும் ஆத்தோட போகும். வறுமையை ஒழிப்புங்கிறது நம்ம எனக்கு நான் பிறந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்றைக்கு வறுமை ஒழியிறது நான் சொன்னவெல்லாம் செத்து போயிட்டாங்க. எத்தனை வருஷம் தாங்க இந்தியா வளரும் நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு இவங்க ஆட்சி இருந்ததுன்னா ராமர் கோயிலுக்கு பார்த்தா சீதா கோயில் கட்டுவாங்க, இல்லாட்டி கிருஷ்ணன் கோயில் கட்டுவாங்க. நியாயமாக கேட்டால் பட்ஜெட் வந்து அதானி தான் போடணும், ஏன்னா அவர்கிட்ட தான் நாடே இருக்குது. இவன் இந்தமா போட்டு என்ன பண்ண முடியும்?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. எட்டாவது முறையாக nirmalasitharaman அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. தெலுங்கு எழுத்தாளர் ஒரு அந்த ஒரு கவிதையை சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தேசம் என்பது மண் அல்ல மக்கள் அப்படிங்கிற கவிதையை சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல்வேறு திட்டங்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள பீகாருக்கு அதிகப்படியான திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏஐ டெக்னாலஜிக்கு ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஜியோ ஸ்பேஸ் உருவாக்கப்படும்னு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அவங்க கொடுக்கலன்னா ஆட்சி நிற்காது. இந்த முறை அவங்க ஆட்சிக்கு வந்தபோது அவங்க ஆட்சி வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுடைய தயவில் தான் அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டே அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு தான் போடுவாங்க, வேறு யாருக்கும் போட மாட்டாங்க. தன்னுடைய ஆட்சி நிலைக்கணும், மக்கள் எக்கேடு கெட்டு போனாங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. தன்னுடைய ஆட்சி நிலைக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கை விட்டாங்கன்னா நம்ம கதை கந்தலாயிடுங்கிறதுக்கு அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு தான் எல்லாம் போடுவாங்க. அதனால தான் சா பாருங்கள், தெலுங்குல ஏன் பேசுகிறாங்க சந்திரபாபு நாயுடுவை சா இது பண்ணுறதுக்காக விட்றாதப்பா,
இல்லை, அது அருமையான கவிதை. தேசம் என்பது
என்ன இத்தனை வருஷம் அது தெரியலையே. இப்போ சொல்கிறாங்க தெலுங்குல ஏன் போகிறாங்க, விட்றாத எங்களை கை விட்றாதப்பா, உன்னை நம்பி தான் நந்தி மந்திரியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையை கெடுத்துப்படாத, ஐயா அமெரிக்காவெல்லாம் போக வேண்டியிருக்குது, மோடி அங்கெல்லாம் போக வேண்டியிருக்குது, நீ கை விட்டீங்கன்னா எங்கள் பதவி போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? அலெக்சாண்டர்கிட்ட புருஷோத்தமன் கேட்டான், அது தெரியுமா உங்களுக்கு?
அலெக்சாண்டர்னா இப்போ இருக்கிறல அந்த காலத்து அலெக்சாண்டர். அவர் போரில் வந்து அந்த புருஷோத்தமனை தோக்கடிச்சிடுறாரு. தோக்கடிச்சிட்ட உடனே கூட்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே அலெக்சாண்டர் கேட்குறாரு, சரி உன்னை என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிற, தோற்று போயிட்டேன், இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்றாரு. கேட்குறான். சரித்திரத்தில் வேற சொன்னாங்க. சரித்திரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, உன்னை எப்படி நான் நடத்தணும்னு கேட்குறேன், பா எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அலெக்சாண்டர் கேட்டபோது, ஒரு மன்னரை போல அப்படின்னு அந்த தைரியத்தையும் அந்த இதையும் பாராட்டி அவங்ககிட்ட ராஜ்யத்தை அவன் கொடுத்துட்டு போயிட்டான் அப்படிங்கிறது சரித்திர ஆசிரியர்கள் சொன்னது. அது உண்மையான விளக்கம் என்னன்னா, அவனை புருஷோத்தமனை தோக்கடிச்சிட்டு கொண்டு போய் நிறுத்துறாங்க. உனக்கு என்னப்பா வேணும்னு, நீ பாட்டுக்கு தோக்கடிச்சிட்டியே, நாளையில் நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன், யார்கிட்ட போய் இது பண்ணுவேன், தோக்கடிச்சிட்டு போயிட்டேன், நான் ராஜா மாதிரி இது பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு சாப்பாட்டுக்கு வழி சொல்லு அப்படின்னு. சரி சரி இப்போ நீ ராஜாவாக இருந்து அளவிடு அப்படின்னு. அது மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு வந்து கை விட்டாருன்னா நாளைக்கு இவங்க கதி என்ன ஆகிறது? அதுக்காக தான் இத்தனை வருஷம் இல்லாமல் தெலுங்கு கவிதையை இது பண்ணுறாங்கன்னு சந்திரபாபு நாயுடு கை விட்டுறாத, ஐயா வந்து அமெரிக்கா போக வேண்டியிருக்குது, நான் இதை பார்க்க வேண்டியிருக்குது, எங்கள் இதெல்லாம் எங்கள் கட்சிக்கே நீ தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற, நீயும் நிதிஷ்குமார் இல்லை எங்கள் கதி என்ன? தெலுங்கு கவிதை பேசுகிறாங்கன்னா அதுதான் அந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்குறாங்க.
இல்லை, விண்வெளித்துறைக்கு முக்கியமான இது, அதாவது ஜியோ ஸ்பேஸ்னுங்கிற ஒரு விண்வெளித்துறை இயக்கம் உருவாக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஒரு டெக்னாலஜி நோக்கி போகிறாங்கல்ல.
அதை போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, திருச்சங்கு சொர்க்கம்னு விஸ்வாமித்திரர் உருவாக்குனாரு, அது இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்காக ஒரு தனியாக பணம் போடுவாங்க, தனியாக பணம் செலவு பண்ணுவாங்க. ஏங்க அவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டுறது இந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்காங்க. கங்கையை த புனிதப்படுத்துறதுக்குன்னு ஒரு இலாக்காவே உருவாக்கினாங்க. உமாபாரதிங்கிறது மந்திரியாக போட்டாங்க. குடிநீர் சப்ளைக்காக வந்து திட்டம் போடல, கங்கையை இப்போ வந்து சுத்தப்படுத்துறதுக்குன்னு ஆயிரம் கோடி ஒதுக்குனாங்க. அன்றைக்கே கேட்டாங்க, ஆந்திரா எம்எல்ஏ எம்பிக்கள் கேட்டாங்க, ஏன் மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கும், குடிநீர் திட்டங்களுக்கு வந்து பணம் ஒதுக்காமல் ஒரு சாக்கடை நதியை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக காசு செலவு பண்ணி என்ன இது? அந்த மாதிரி தான் அவங்க போவாங்க. ஸ்பேஸில் போய் திருச்சங்கு சோறுக்கு இருக்க க கண்டுபிடிப்பதற்காக தனியாக ஒரு சேட்டலைட் ஒன்று அனுப்பப்படும் அப்படின்னு. அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பட்ஜெட்டுங்கிறது ஒரு விஷயமாகவே இல்லை. இந்த இப்போ மொத்தமாக ப பதினஞ்சு ஆண்டு ப பன்னெண்டாவது பதினோராவது ஆண்டு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க இந்த பத்தாண்டுகளாக இந்திய நாடு பின்னோல தான் போயிருக்கு, எந்த வகையிலையும் முன்னேறல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்க செலவு பண்ணுறதெல்லாம் பார்த்தாக்கா என்ன, அவங்க இந்த போன ஆட்சியில் அவங்க செஞ்ச சாதனை என்ன? ராமர் கோயில் கட்டதை தவிர வேறு என்ன பண்ணாங்க? அதுக்கு முந்தின ஆட்சியில் பட்டேலுக்கு செலவு வச்சாங்க. இது ரெண்டு தான் அவங்களுடைய சாதனை. எங்கேயா வேலை வாய்ப்பு இருக்குதா? எங்கேயா தொழிற்சாலைகள் வந்துதா? ஏதாவது இன்றைக்கி ப பொறியியல் கல்வி படிப்பு படித்த மாணவர் இளைஞர்கள் பூராமே டெலிவரி பாய்ஸாக இருக்காங்க. உணவு கூடங்களுடைய டெலிவரி பாய்ஸாக இருக்காங்க. அவங்க படிப்பு படித்த படிப்பு என்ன, அவங்களுக்கு வந்த அறிவு என்ன, அவங்களுடைய திறமை என்ன, அந்த திறமைக்கேற்ப அந்த திறமையை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உருவாக்கியிருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணான்னாக்கா ராமர் கோயில் கட்டோம், அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு ட்ரெயின்லாம் விடுவோம், அந்த சுற்றுலா வந்து இப்போ அதை கும்பிட்றதுக்கு பக்தர்கள் கோடிக்கணக்கில் வருவாங்கன்னு கதை விட்டாங்க. அந்த ராமர் கோயிலை சீந்தத்துக்கே யார் இருக்கிறதா தெரியல. அதே மாதிரி தான் மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் வந்து பட்டேலுக்கு செலவு வச்சாங்க. அந்த சிலை உலகத்திலேயும் மிகப்பெரிய சிலையெல்லாம் விளம்பரப்படுத்துனாங்க. சுற்றுலா அப்படியே வந்து பிச்சுக்கிட்டு நிற்கணும். அதை பார்க்கறதுக்கு யாரும் போகிற மாதிரி கூட தெரியல. இப்போ அதை பற்றி சீந்தறதுக்கு கூட ஆளக்காணும். அப்போ உடனே கேட்டாங்க, வள்ளுவருக்கு வச்சே சிலைன்னாங்க. இன்றைக்கி வள்ளுவர் பார்க்க வள்ளுவர் இது சிலையை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் ஜனங்க போகிறாங்க. பட்டேல் சிலையை பார்க்கறதுக்கு யார் போகிறாங்க? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. நாட்டை பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க, பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு காலத்தில் பட்ஜெட்டுனா ஏதோ இருக்கும், என்னவோ பண்ணுவாங்க, வரிகளாவது போடுவாங்க, ஒரு பயமாவது இருந்தது. இப்போ அது கூட இல்லை.
ஏன் அந்த எதிர்பார்ப்பு?
யோ யோ அவங்க எதுவும் செய்ய போகிறது இல்லை, எதுவும் செய்ய போகிறது. அவங்க கண்ணில் இருக்கிறது பூராக அம்பா அம்பானிக்கும் அதானிக்கும் என்ன லாபம் வருதோ அதைத்தான் பட்ஜெட்டுகளை இது வரலும் வந்துருக்குது. இவங்க போட்ட அத்தனை ஒரு பரபரப்பு என்னைக்கா அந்த பட்ஜெட்டுக்கான ஒரு பரபரப்பு வந்துருக்கு தப்பா பார்த்துருக்கீங்களா? மறுநாள் அப்படி கொட்டை எழுத்துல வரும், பட்ஜெட் தாக்கல், வரிகள் போடப்பட்டன, சலுகை கொடுக்கப்பட்டன, இது வந்தது, இந்த இந்த திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்க, என்னென்னமோ வரும். இந்த மாதிரி எட்டாவது தடவையாக போடுறாங்க. ஏழாவது தடவை ஏழு தடவை என்ன போட்டாங்களோ அதே தான். அந்த விவேக் தான் ஒரு படத்தில் சொல்லுவார், ரவுடியாக வருவார், இது வரலும் உங்களை என்னடா பண்ண அப்படிம்பார். ஒன்றும் பண்ணல, அதே தான்டா அவங்களுக்கு வாடா அப்படிம்பார். ஏழு பட்ஜெட்டில் என்ன பண்ண, ஒன்றும் பண்ணல, அதே தான் எட்டாவது பட்ஜெட். என்ன பண்ணிருக்க போகிறாங்க? பெருசாக எதிர்பார்க்கறதுக்கு ஒன்றும் இருக்காது.
இல்லை, கடந்த முறை தமிழ்நாடுங்கிற பேரே உச்சரிக்கலை, அதாவது தமிழ்நாடுங்கிற பேரே வரலை, பட்ஜெட்லாம் இடம் இல்லை, பேருக்கு கூட இடம் இல்லைன்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை போன தடவை சந்திச்சாங்க.
தெரியல. அவங்க ஒதுக்குறாங்கன்னாக்கா அவங்களே நாட்டை பிரித்து கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். திராவிட இயக்கங்கள் ஆரம்பித்த போது இதை த தனி த திராவிட நாடு தமிழ்நாடு தனியாக போகணுங்கிறதெல்லாம் பிரச்சனை. அதை வந்து பிரிவினை கேட்டாக்கா உள்ளே தள்ளிடுவேன்னு காமராஜர் காலத்தில், நேரு காலத்தில் இதெல்லாம் உத்தரவு வந்து அதுக்கப்புறம் அந்த பிரிவினையை கைவிட்டாங்க. ஆனால் அன்னைக்கே அண்ணா சொன்னார், பிரிவினை வாதத்தை நாங்கள் கைவிட்டிருக்கிறோமே தவிர பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்கின்றன. எதுக்காக நாங்கள் பிரிவினை கேட்டோமோ அந்த காரணங்கள் அப்படியே தான் இருக்குது. நீ சட்டம் போட்டு மிரட்டுறதுனால தான் நான் பிரிவினையை கைவிடுறேன், மற்றபடி நான் வந்து பிரிவினை விட்டுட்டேன்னு நினைக்காதேன்னு. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை ஒதுக்கி ஒதுக்கி தள்ளும்போது அவங்களே நம்மளை பிரித்து விட்டுட்டாங்க, வேண்டான்றாங்க. இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு மாநில அரசு, இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ண, நான் எங்களை பட்ஜெட்டில் ஒதுக்கிட்டதுனால உங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய வரிகளை நாங்கள் கொடுக்கலை, அந்த பணத்தை நாங்களே வச்சு நாங்கள் பராமரிச்சுக்கிறோங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டு அதை நிறுத்தணும். சட்டபூர்வமாக முடியுமா முடியாதாங்கிறது இல்லை, ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு சட்டத்தை கொண்டாங்க, அந்த சட்டம் தவறுன்னு சொல்லிட்டு அவங்க வரட்டுமே, ஆக்ஷன் எடுக்கட்டுமே.
ஆனால் ஒவ்வொரு முறை நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகம் வரும்பொழுதும் ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கிறாங்க, தமிழக மக்கள் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ஏங்க, வெள்ளத்தில் வந்து மக்கள் மூழ்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த அம்மா வந்து மழை பிச்சுக்கிட்டு நிற்கிறது, ஒரு வரி அதை இதை பற்றி எதுவும் பேசாமல் வே கதையெல்லாம் பேசிட்டு போச்சு. அப்போ யார் மதிப்பா அவங்கள?
உன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு கொடுக்கறதுக்கு கூட உனக்கு இதை வச்சுக்கிற காசை வச்சுட்டு யாருக்கு நீ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற? முதல்லையாவது மோடி வந்து அடிக்கடி ஃபாரின் போயிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு போகிறதுக்கு நாடே காணோம். கிரகங்களுக்குன்னு ராக்கெட் விடலை, அதை விட்டா அதுக்கும் போயிட்டுருப்பார். ஓ, வெளிநாட்டு பயணங்கள் தான். அதுதானே மோடியை பற்றி நமக்கு வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி அந்த தகவல் காணோம். நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? கேரளாவில் வந்து வெள்ளம் வந்து இது மழை வெள்ளத்தில் வந்து க அப்படியே இடிஞ்சு மக்கள்லாம் உழுவுறாங்க. ஐநூறு கோடி ரூபா கேட்குறாங்க அந்த அரசாங்கம். அந்த நேரத்தில் மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் வந்து பட்டேலுக்கு செலவச்சுங்க. மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க?
இல்லை, உலகமே பொருளாதார மந்த நிலை, உலகமே ஒரு இதில் இருக்கும் பொழுது இந்தியாவை ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறது இந்த மோடி அரசும் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட்டும் தான்.
அப்போ எப்படி கொண்டு போக போகிறாங்க? என்ன திட்டத்தை சொல்ல போகிறீங்க? என்ன தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கிறதா இருக்கிறீங்க? என்ன செஞ்சுருக்கிறீங்க? ஒரு தொழிற்சாலை சொல்லுங்கள், உருப்படியான தொழிற்சாலை ஏதாவது. உங்கள் சாதனையே ராமர் கோயில் தானே, பட்டேல் தானே.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுல மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும் வல்லரசா.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகம் என்னவா இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நேற்று வரலும் தெரியுமா ஒரு செல்ஃபோன் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னு நம்ம நினச்சி பார்த்தோமா? ஏதோ கம்யூனிகேஷனுக்கு ஃபோன் பேசுறதுக்குன்னு நினச்சோம். இன்றைக்கி பார்த்தா நம்ம வாழ்க்கையோட ஓ அடித்தளத்துக்கே கொண்டு போய் விட்டுச்சு. அது செல்ஃபோன் இல்லாமல் நம்மளால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. ஒரு கணவனோ ஒரு மனைவியோ செய்யக்கூடிய அந்த கணவனாகவும் மனைவியாகவும் செய்யக்கூடிய செ செயல்களை தவிர மிச்சம் எல்லாத்தையும் அதுதானே பண்ணுது. பாடப்பத்த பாடம் படிக்கிறதுல இருந்து ஒரு ஒரு ப இது செலவு பண்ணுறதுல இருந்து என்ன ச என்ன உடம்புக்கு வைத்தியம் பண்ணுறதுல இருந்து அத்தனைக்கு அது செல்ஃபோன் வந்துருச்சு இல்லை. சினிமா போச்சு, ட்ராமா போச்சு, கடைகள் போச்சு, எல்லாம் போச்சு. இல்லை ஒரு செல்ஃபோன் கட்டி கைக்குள்ளார் வந்தது. அது மாதிரி நாளைக்கு ஒரு அறி இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க, நீங்கள் தடுக்கலைன்னாக்கா அதனுடைய விளைவுகள் வந்து மிக பெருசாக இருக்கும்.
இல்லை, அதுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்க இருக்கிறாங்க ஒன்றிய அரசு.
நிதி ஒதுக்கிறது பெருசு இல்லை, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினால் வரக்கூடிய மனித மனித இனத்துக்கு வரக்கூடிய விபத்துக்களை நீங்கள் யோசிக்கணும். இதுக்கெல்லாம் அவங்க நிதி ஒதுக்கிறது பெருசு இல்லை, அதுக்கான நிபுணர் குழுவை பார்க்கணும். அங்கே போய் போய் ராமர் கோயில் கட்டுற பூசாரிகளே அர்ச்சகர்களையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட் பில்டிங் கட்டின மாதிரி கட்டிங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவும் ஆத்தோட போயிடும்.
மோடி அவர்களுடைய கருத்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருச்சு. அதாவது ஏழை நடுத்தர மக்களின் வாழ்வு முன்னேற லட்சுமியை பிரார்த்திக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு பிரதமர் இப்படி சொல்லலாமா? ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
அதான் இவ என்ன நம்பாதீங்க. அந்த நாங்கள் சொல்கிறோம்ல லக்ஷ்மின்னு ஒரு சா காமி சாமி, அது ஒருவேளை உங்களை காப்பாற்றினா அதை உண்டு, நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன்னு பிளைனாக சொல்கிறாரு. தனி தன்னிலே விளக்கம். எங்கள் அரசாங்கத்தை நம்பாதீங்க, லக்ஷ்மி வந்து காப்பாற்றினா தான் உண்டு அப்படிங்கிறார். லக்ஷ்மிங்கிறது சனாதனத்துடைய இது பிரகாரம் செல்வத்துக்கு இது அதிபதி. ஆனால் அந்த லக்ஷ்மியை பற்றி என்ன கதைன்னா, லக்ஷ்மியோட கணவன் வந்து விஷ்ணு, இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா நாராயணன்.
நாராயணன் தரித்திர நாராயணன், அவனுக்கு பேரே தரித்திர நாராயணன். அவன் பொண்டாட்டி லட்சுமி தான் அவனை காப்பாற்றுறான். அந்த பொ புருஷனே தரித்திர நாராயணனை வச்சுட்டு இருக்கிற லட்சுமி நம்மளை எப்படி காப்பாற்ற போகிறான்? அவ்வளோதான் கேள்வி. திருப்பதியில் வெங்கடாஜலபதி இருக்கார். இந்த அம்மா கீழே இருக்குது, பத்மாவதி கீழே இருக்காங்க. இவர் தினம் ராத்திரி கீழே இறங்கி வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு போகிறதா ஒரு இது ஒரு கதை ஒன்று உண்டு. அப்படி போகும்போது அந்த செருப்பை தினம் போட்டுக்கிட்டு போகிறாரு. அந்த செருப்பு தேயுது அப்படின்றாங்க. ஆக ராத்திரியில் வர்றாரு. திருப்பதியில் இன்னொரு கதை என்னன்னாக்கா, அந்த உண்டியல், அதாவது குபேரங்கிட்ட கடை வாங்கிடுறார் பத்மாவதி திருமணத்துக்காக. அந்த கடனை கட்டிக்கிட்டு இருக்கார். வருஷத்துக்கு இவ்வளோ கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுறாரு. அந்த பணம் வந்து உண்டியலில் வரலன்னா, அந்த ஒரு இரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, வெங்கடாஜலபதி அப்படியே வெளியில் கொண்டு வந்து நிற்க வச்சுருவாங்க. இப்போ பத்து கோடி ரூபா வருஷம் கட்டணும் அப்படின்றது ஒரு இது உண்டியல் வருமானம் வருதுன்னு வச்சுங்க. ஒரு எட்டு கோடி தான் வந்ததுன்னா ரெண்டு கோடி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாளை கொண்டு வந்து வெளியே வச்சுருவாங்க. உடனே பாம்பேலேருந்து கல்கட்டாவிலேருந்து அந்த சேட்டு பசங்க அப்படியே ப பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க. கொட்டி அந்த பணத்தை சரி பண்ணுவாங்க. அந்த குபேரங்கிட்ட பட்ட பட்ட கடனை இன்னைக்கு ஒரு நாள் அவர் தீர்த்துக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு ஒன்று இந்த கலியுகம் முடிஞ்சுதான் அந்த கடன் தீருங்கிறாங்க. பொண்டாட்டி வந்து லட்சுமி பத்மாவதி கொடுத்து காப்பாற்றலாம் இல்லை. சொந்த கணவன் வாங்கின கடனையே கட்ட முடியாத ஒரு பத்மாவதியை நம்பித்தான் நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறார் மோடி. கேட்டுக்கிறோம். இவ்வளோ விளக்கம் நம்ம சொல்ல வேண்டியது. ஆக இதில் இருந்து அடிப்படையில் என்ன பார்க்குறீங்கன்னா, சொந்த கணவன் வாங்கின கடனை கூட கட்ட முடியாமல் கா கா நட்டாத்தில் விட்டுல லட்சுமி தான் உங்களை காப்பாற்றணும்னு சொன்னால், நாங்கள் உங்களை நட்டாத்தில் விட்டுட்டு அந்த லட்சுமியை எப்படி புருஷனை விட்டாலும் அது மாதிரி உங்களே விட்டான்னா எங்களை கேட்காதீங்கன்ட்டு போயிட்டார்.
இல்லை, நீங்கள் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர். கடந்த பட்ஜெட்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ரயில்வே பட்ஜெட் இருக்குது, இப்போ ரயில்வே பட்ஜெட்டே கிடையாது.
இல்லை, அதையே ஒழிச்சிட்டாங்க.
இல்லை, பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஒரு ஆர்வத்தை உண்டாக்க மாட்டேங்குது மக்களுக்கு, ஒரு பயண.
எது செய்ய மாட்டாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சுங்க. பாப்கார்னுக்கு வரி போடுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சமையல் அறையிலேருந்து அந்த மாதிரி வெளியே வரல. ஊறுகாய்க்கு வரி, இதுக்கு வரி, இப்படி தானே போயிட்டுருக்குறாங்க. பாப்கார்ன் யாருங்க தின்ன போகிறா? அதுக்கெல்லாம் வரி. அதான் அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தாங்க, விலை மாதர்களுக்கெல்லாம் வரி போடலையே அப்படின்னு கேட்டாங்க என்னுடைய இதை பதிவில். நான் சொன்ன ஐடியா கொடுக்காதீங்க, அதான் போட்டாலும் போட்டுருவாங்க அப்படி. வரிகளை வாங்குறாங்க, செலவுகள் என்ன பண்ணீங்க? என்ன வளர்ச்சி திட்டங்கள்? என்ன வளர்ச்சி திட்டங்கள்? வாயில நுழையாத பேரெல்லாம் வச்சு என்னென்னமோ சொல்கிறீங்க, என்னன்னு பார்க்குறோம். என்னுடைய பொறியியல் கல்லூரியில் உட்காந்துருக்குங்க.
இல்லை, மோடி சொல்கிறாரு, நேற்று ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், ஒன்றிய அரசுகளும் மாநில அரசுகளும் இணக்கமாக போகணும் அப்படின்னு சொல்லி அவரும் அதை பயன்படுத்துறாரு.
இணக்கமாக போகணுங்கிறனாக்கா இணக்கமாக நீ வரணும் முதல்ல. கவர்னருங்கிற பேரில் எல்லா மா நீ ஆளாத இடங்களெல்லாம் அவங்க தொந்தரவு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா, இந்த நாட்டில் முன்னேறின மாநிலங்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக ஆளாத மாநிலங்கள் தான் முன்னேறி. இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் இன்னும் எத்தனை வருஷங்க கொடுக்க போகிறீங்க? முன்னேறத்துக்கு வழியவே காட்ட மாட்டேங்கிறாங்களே.
அந்த காலத்தை இந்திரா காந்தி நேரு காலத்துலேருந்து அந்த உத்தரப்பிரதேசம் வறுமையிலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. வர்ற பணம் பூரா அவங்க தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன ஆச்சு அந்த ஊர்? அதில் இல்லாத வளமா என்ன அந்த தொழிற்சாலை கொண்டீங்க? சொல்லிக்கிற மாதிரி தொழிற்சாலை ஒன்றே ஒன்று தான், மோகன் மிகின் புரூவரிஸ் சாராயத்தை காய்ச்சுற தொழிற்சாலை. உலகத்துக்கே பெருசு. இந்திய நாட்டுக்கு மாத்திரம் உலக உலகத்துக்கே சாராயம் யார் சப்ளை பண்ணுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மோகன் மிகின் புரூவரி தான் சப்ளை பண்ணுது. அதை தவிர அங்கே என்ன சொல்லிக்கிற மாதிரி என்ன இருக்குது? என்ன தொழில் இருக்குது? ஐடி கம்பெனிலாம் அங்கே வருதா? என்ன அவன் இன்னும் அந்த குதிரை மேய்க்கிற அந்த இந்தியிலே பேசிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். எங்கேருந்து ஒரு பொருள்? ஒரு காலத்தில் வங்காளம் நல்லா பெருசாக வந்துட்டு இருந்தது. இப்போ அது கம்யூனிஸ்டுகள் கையில் சிக்கி அந்த வங்காளம் கொஞ்சம் அடிபட்டுச்சு, வளர்ச்சியை காணும். கேரளா கூட தொழில் வளத்தை காணுங்க. படித்தவன் இருக்கிறான், என்ன இருக்கான், அவங்க என்ன சாமர்த்தியம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, வளர்ந்த நாட்டுக்கு போயிடுறாங்க. போய் அந்த செல்வத்தை இங்கே அனுப்புகிறாங்க, சம்பாரித்து அனுப்புகிறாங்க. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு த இது மூணு தான் ஒரு ஏதோ உருப்படியான சில த செயல் திட்டங்களை பண்ணுறாங்க. கர்நாடகா கூட ஒன்றும் இல்லையே. இயற்கை வளம்னு எடுத்தீங்கன்னா அங்கே ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்கிற வளம் வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிடையாது. அப்படி இருக்கு இல்லாத இந்த ரெண்டு மா மாநிலம் தான் இன்றைக்கி வந்து யாரோ ஒரு எலக்ட்ரா எலக்ட்ரிக் கார் செய்கிற ஒரு கம்பெனி, மூணு கம்பெனி இங்கே வந்து தமிழ்நாட்டில் வைக்கிறாங்க. அந்த அவர் பேசுகிறார், அந்த கொ கொரியன்காரர் யாரோ சொல்கிறாரு, இந்தியாவில் வைக்கலான்னு நினச்சோம், எங்களுக்கு எல்லாம் வரிசையாக பார்த்து பார்த்தா தமிழ்நாடு தான் என்ன நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்தது. இங்கே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. மூணு எலக்ட்ரிக் கார் வருது, தேடி வர்றாங்க. என்னென்னா ஒரு அமைதியான சூழ்நிலை, நல்ல தொழிலாளர்கள், நல்ல சாமர்த்தியமான திறமையான பொறியியலாளர்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. ஆக அதனால் என்னாச்சு, கடந்த மு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக வந்து திராவிட இயக்கத்தின் கீழே இருந்ததுனால இந்த நா தமிழ்நாடு இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்குது. நீங்கள்லாம் எவ்வளவோ கேவலப்படுத்தி பா பேசி பார்த்தாலும் நடக்கலையே. அயல்நாட்டு முதலீடுகளுக்காக இவங்க எங்கெங்கேயோ போகிறாங்க, வரலையே. தமிழ்நாட்டுக்கு கூப்பிடாமே வர்றாங்க.
ஆனால் இந்த முறை வந்து பட்ஜெட்டில் விவசாயம், இளைஞர்கள் முன்னேற்றம், வறுமை ஒழிப்பு, உணவு உள்ளிட்ட ஒரு பத்து அம்சங்களை அடிப்படையாக கொண்டு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்கல்ல.
தலைப்புகள்லாம் நல்லா தான் இருக்குது. எப்போ அந்த தலைப்பு அவங்க சொல்லலை? இதெல்லாம் பெர்மனண்ட்டாகவே இருக்குது. வறுமையை ஒழிப்புங்கிறது நம்ம எனக்கு நான் பிறந்ததுலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்றைக்கு வறுமை ஒழியிறது? நான் சொன்னவெல்லாம் செத்து போயிட்டான். எத்தனை வருஷம் தாங்க இந்தியா வளரும் நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க சுதந்திரம் வாங்கி. இன்னும் எத்தனை வருஷம் தான் வளர்கிற நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எப்போ தான் வளர்ந்து முடியும்?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த மேடம்,
எப்போ தான் வளர்ந்து முடியும் அது?
நாற்பத்தி ஏழில் வளர்ந்து.
அதான் தான் நான் சொல்ல வந்தேன். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்னவா இருக்குன்னு இவருக்கு ஏதாவது தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு இவங்க ஆட்சி இருந்ததுன்னா ராமர் கோயிலுக்கு வந்து ராமர் கோயிலுக்கு பார்த்தா சீதா கோயில் கட்டுவாங்க, இல்லாட்டி கிருஷ்ணன் கோயில் கட்டுவாங்க.
தொழிற்கடன்லாம் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டில். தொழிற்கடன்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க.
கடன் கொடுக்கலாங்க, என்ன தொழில் வைக்கணுங்கிறதுக்கான ஆலோசனைகள் வழங்குறதுக்கான இது அந்த இதெல்லாம் என்ன இருக்குது?
இத்தனை பேங்க்கு வந்து உங்களுடைய நேஷ்னலைஸ் பேங்க்கு, எத்தனை பேங்க் வந்து தொழிற்சாலைகளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக வந்திருக்காங்க? ஏதாவது அந்த பேங்க்குள்ளார போய் பாருங்கள். நேஷ்னலைஸ் பேங்க் தானே, தேசியமயமாக்கப்பட்ட பேங்க்குகள் தானே. உள்ளே ஏதாவது ஸ்கீம் இருக்குதா? இந்த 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 ஸ்கீமுக்கு இந்த மாதிரியான இது இருக்குது, பேங்க்கு லோன் கிடைக்கும், இதை போட்டிங்கன்னா இது இது இப்படி. ரெண்டு இடத்துக்கு நான் போவேங்க. எல்ஐசி ஒன்று, இது ஒன்று. அங்கே பார்த்தீங்கன்னா மதியம் நம்முடைய ஊழியர்களுடைய கூட்டம் நடைபெறும், நிர்வாகத்தை கண்டித்து கூட்டம், இது தான் இருக்கும். மக்களுக்கு என்ன செய்கிறோங்கிறது அதில் இருக்காது. இப்போ அதானிக்கிட்ட கொடுத்தீங்க, அதானியால் நாட்டுக்கு நான் வந்த நன்மை என்ன? அது ஏறத்தாழ நாட்டை விற்றுப்பிட்டீங்க. அவர்கிட்ட இல்லாததே இல்லை. அவர்கிட்ட கொடுத்ததில் எதை அவர் வந்து உருப்படி ஆக்கிட்டார், பெருசாக்கிட்டார்? நியாயமாக கேட்டால் ப பட்ஜெட் வந்து அதானி தான் போடணும். ஏன்னா அவர்கிட்ட தான் நாடே இருக்குது. இவன் இந்தமா போட்டு என்ன பண்ண போகுது?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.